எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம ENERGETIC WORLD YouTube சேனல்ல பல கோடி பிறவிகளில் செய்த பாவங்களையும் அடியோடு நாசமடைய செய்யும் ஸ்ரீ krishnashtagam எப்பொழுது படித்தால் முழு பலனையும் தரும் என்ற தகவல்களை பார்க்கலாம்.
நம்ம ENERGETIC WORLD YouTube சேனலில் வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ENERGETIC WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
பகவான் கிருஷ்ணர் அவதரித்த தினத்தை நாம கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடுறோம். இந்த நாளில் கிருஷ்ணருக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யறதுனால கிருஷ்ணரின் அருள் நமக்கு எப்பொழுதும் நிறைந்தே இருக்கும். ஸ்ரீ சங்கராச்சாரியாரால் அருளப்பட்ட கிருஷ்ணாஷ்டம் அல்லது கிருஷ்ண அஷ்டம் கொண்டு கிருஷ்ணரை போற்றி வழிபாடு செய்தால் எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். கிருஷ்ணரின் பெருமைகளை போற்றி புகழும் 8 ஸ்லோகங்கள் கொண்டதுதான் krishnashtagam. இதை படிப்பவர்கள் நினைத்தது நிறைவேறும், ஐஸ்வர்யம் பெருகும் என்பது ஆதிசங்கரரே சொல்லிய தெய்வ வாக்கு. அஷ்டகம் என்றால் 8 ஸ்லோகங்களால் தெய்வத்தை துதித்து வணங்குவது. 8 என்ற எண் நம்முடைய சமயத்தில் மிக முக்கியமானதாக கருதப்படுது. காரணம், இது இறைவனை போல் ஆரம்பமும் முடிவும் இல்லாமல் துவங்கிய புள்ளியிலேயே மீண்டும் முடித்தால் மட்டுமே முழுமை பெறும் வடிவம் கொண்ட எண். இறைவனின் பண்புகளை கொண்டு இருக்கிறதுனால இது சிறப்புடைய எண்ணாக சொல்லப்படுது. எல்லா தெய்வங்களுக்கும் அஷ்டகம் உண்டு. அந்த வகையில் ஸ்ரீ கிருஷ்ணரை துதிக்க உதவும் 8 ஸ்லோகங்களின் தொகுப்பு கிருஷ்ணாஷ்டகம்னு அழைக்கப்படுது. நினைத்து பார்க்க முடியாத நல்ல பலன்களை எல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த krishnashtagam என்பதை இதனுடைய கடைசி ஸ்லோகமான பலஸ்ருதி சொல்லுது. சமஸ்கிருத மொழியில் அமைந்த கிருஷ்ணாஷ்டகத்தை தமிழ் அர்த்தம் புரிந்து படிப்பது சிறப்பானது. கிருஷ்ணர் அவதரித்த 8வது திதியான ஆவணி அஷ்டமி திதியில் வரும் கோகுலாஷ்டமி அன்று இந்த அஷ்டகத்தை படிப்பது மிக உயர்ந்த பலனை நிச்சயமாக தரும். ஸ்ரீ krishnashtagam. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்த்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத் குரும். இதனுடைய பொருள், வசுதேவரின் குமாரன், கம்சன், சாணூரன் உள்ளிட்டவர்களை கொன்றவன், தேவகியின் பரம ஆனந்த சொரூபியாக விளங்குபவன், உலகுக்கு குருவாக திகழும் கிருஷ்ணனை வணங்குகின்றேன். அதசி புஷ்ப சங்காசம் ஹாரநூபுர சோபிதம் ரத்தன கங்கண கேயூரம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். இதனுடைய பொருள், காயாம்பு வண்ணத்தை போன்றவன், மாலை தண்டை சலங்கை இவற்றால் அழகாக திகழ்பவன், ரத்தினம் இழைத்த கை வளையல்கள் தோல் அணிகள் அணிந்தவன், உலகுக்கு குருவாக திகழும் கிருஷ்ணனை வணங்குகின்றேன். குடிலாலக சம்யுக்தம் பூரண சந்திர நிபானனம் விலசத் குண்டல தரம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத் குரும். இதனுடைய பொருள், சுருட்டை தலைமுடியுடன் கூடிய அழகு பொருந்தியவன், முழு நிலவு போன்ற அழகு முகம் கொண்டவன், பளீர் என ஒளிவிடும் குண்டலங்கள் அணிந்தவன், உலகுக்கு குருவாக திகழும் கிருஷ்ணனை வணங்குகின்றேன். மந்தார கந்த சம்யுக்தம் சாருஹாசம் சதுர்புஜம் பர்கி பிஞ்சாவ சூடங்கம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். இதனுடைய பொருள், மந்தார பூக்களின் நறுமணத்தோடு கூடியவன், அழகான புன்னகை கொண்டவன், 4 கைகள் உடையவன், மயில் தோகையை தலையில் அணிகலனாக சூடியவன், உலகுக்கு குருவாக திகழும் கிருஷ்ணனை வணங்குகின்றேன். உத்புல்ல பத்ம பத்ராஷம் நீல ஜீமுத்த சந்திபம் யாதவானாம் சிரோ ரத்னம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். இதனுடைய பொருள், மலர்ந்த தாமரை இதழ் போன்ற கண்களை உடையவன், நீருண்ட மேகத்தை போன்றவன், யாதவர்களின் ரத்தனமாக முடிசூடா மன்னனாக திகழ்பவன், உலகுக்கு குருவாக திகழும் கிருஷ்ணனை வணங்குகின்றேன். ருக்மிணி கேலி சம்யுக்தம் பீதாம்பர சுசோபிதம் அவாப்த துளசி கந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். இதனுடைய அர்த்தம், ருக்மணி தேவியோடு கேளிக்கைகளில் கலந்து கொண்டவன், பீதாம்பரத்தோடு ஒளி பொருந்தியவனாக திகழ்பவன், துளசியின் பரிமளத்தை உடையவன், உலகுக்கு குருவாக திகழும் கிருஷ்ணனை வணங்குகின்றேன். கோபிகானாம் குசத்வந்த்வ குங்குமாங்கித வசசம் ஸ்ரீநிகேதம் மகேஷ்வாசம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். இதனுடைய பொருள், கோபிகை கொங்கைகளின் குங்கும குழம்பு அடையாளத்தை மார்பில் கொண்டவன், ஸ்ரீ மகாலட்சுமிக்கு இருப்பிடமானவன், மிகப்பெரிய வில்லாளியாக விளங்குபவன், உலகுக்கு குருவாக திகழும் கிருஷ்ணனை வணங்குகின்றேன். ஸ்ரீ வத்சாங்கம் மகோரஸ்கம் வனமாலா விராஜிதம் சங்க சக்கரதரம் தேவம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். இதனுடைய பொருள், ஸ்ரீவத்சம் எனும் மருவை அடையாளமாக கொண்டவன், அகன்ற மார்பை உடையவன், வனமாலை சூடியிருப்பவன், சங்கு சக்கரங்களை தரித்து இருப்பவன், உலகுக்கு குருவாக திகழும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை வணங்குகின்றேன். krishnashtagam இதம் புண்ணியம் பிராதருத்தாய ய படே கோடி ஜன்ம கிருதம் பாபம் ஸ்மரணேன வினச்யதி. இதனுடைய அர்த்தம், யார் ஒருவர் புண்ணியம் மிகுந்த இந்த krishnashtagam என்னும் 8 ஸ்லோகங்களை பற்றி நினைக்கின்றாரோ அவர் கோடி பிறவிகளில் செய்த பாவங்கள் அடியோடு நாசமடையும். இதை காலை நேரத்தில் ஆத்மார்த்தமாக முழு ஈடுபாட்டோடு படித்து வணங்கி வந்தாலே அவர்களுக்கு சகல சந்தோஷங்களும் கிடைக்கும், ஐஸ்வர்யம் பெருகும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.